முஸ்லீம்களுக்கு சொந்தமான பாபர் மசூதியை வம்படியாக பிடுங்கி கொண்டு இன்றைக்கி ராமர் கோயில் கட்டி வச்சிருக்கிறாங்க. இது வந்து மதசார்பற்ற நாடுன்னு நம்ம நாட்டை சொல்லிக்கிறோம். ஆனால் பாகிஸ்தானில் ஒரு நடந்த ஒரு நெகிழ்வான ஒரு சம்பவத்தை இந்த பதிவில் நம்ம பார்ப்போங்க. அதாவது 73 வருடங்களுக்கு பிறகு சீக்கியர்களுக்கு கிடைத்த குருத்வாரா, இதுதான் தலைப்பு, அந்த செய்தியோட தலைப்பு. பாகிஸ்தானில் உள்ள பலுசிஸ்தான் மாகாணத்தில் உள்ள நகரம் குவட்டா. இங்கு பிரிவினைக்கு முன்பு அதிக எண்ணிக்கையில் சீக்கியர்கள் வாழ்ந்து வந்தனர். இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது அதிக எண்ணிக்கையில் சீக்கியர்கள் இந்தியா சென்று விட்டனர். எனவே பயன்பாடு இல்லாத இந்த 200 வருட பழமையான குருத்வாரா பெண்கள் பள்ளியாக மாற்றப்பட்டது. ஹையர் செகண்டரி படிக்கும் பெண்கள் பள்ளியாக இருந்த குருத்வாரா இதுவரை கடந்த 73 வருடங்களாக பயன்பாட்டில் இருந்தது. தற்போது அங்கு கணிசமாக சீக்கியர்கள் வசித்து வருகின்றனர். தாங்கள் வழிபாடு செய்ய எங்களின் குருத்வாரா திரும்ப வேண்டும் என்று வழக்கு தொடர்ந்தனர். வழக்கை விசாரித்த நீதிபதிகள் சீக்கியர்களுக்கு சொந்தமான குருத்வாராவை திரும்ப ஒப்படைக்கும்படி உத்தரவிட்டனர். அதன்படி சென்ற வாரம் சீக்கியர்களிடம் குருத்வாரா முறையாக ஒப்படைக்கப்பட்டு தற்போது வழிபாடுகளும் நடந்து வருகிறது. இதில் நமக்கு நல்ல ஒரு பாடம் இருக்குது. ஏற்கனவே வந்து அங்கே வந்து சீக்கியர்கள் இல்லாமல் போயிட்டாங்க, எல்லாம் வந்து இந்தியாவுக்கு போயிட்டாங்க, பாகிஸ்தான் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையில். அப்போ அங்கே சும்மா தானே கிடக்குது இந்த குருத்வாரா, சரி அது வந்து பள்ளிக்கூடமாக பயன்படுத்தணுமேனு சொல்லிட்டு பெண்கள் எல்லாம் வந்து பெண்கள் பள்ளிக்கூடமாக மாற்றப்பட்டு அது இது வரைக்கும் நடந்துகிட்டு இருந்தது. எத்தனை வருஷம்? 73 வருஷங்களாக நடந்துட்டு இருக்குது. பெரும்பான்மையான முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, முஸ்லீம்களோட ஆட்சி தான் அங்கே நடந்துகிட்டு இருக்குது. சீக்கியர்கள் மிக மிக சிறுபான்மையினர். ஏன்னா ஆனாலும் பாருங்கள், உடனே கோர்ட்டு வந்து அவர்களை திருப்ப ஒப்படைக்கும்படி சொல்லி அந்த வழக்கை முடிச்சு வைக்கிறத இப்போ நம்ம பார்த்து ஆச்சரியப்படுறோம். இங்கு ஏற்கனவே படித்து வந்த பெண் குழந்தைகள் அருகில் உள்ள வேறொரு அரசு பள்ளிக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இது மிகச்சிறந்த முடிவு என்று பலுசிஸ்தான் சிறுபான்மை பிரிவு ஆலோசகர் தினேஷ்குமார் கூறியுள்ளார். எங்களின் கனவு நனவானது என்று ஜக்பீர் சிங் என்ற சீக்கியர் சந்தோஷத்தோடு கூறுகிறார். 14,000 ஸ்கொயர் ஃபீட் உள்ள இந்த இடமானது பல பில்லியன்கள் பெருமானம் உள்ளது. ஆனால் உரியவர்கள் வழக்கு தொடுத்ததால் நியாயம் நிலைநிறுத்தப்பட்டது. இஸ்லாம் கட்டளையிடுவதை பாகிஸ்தான் நீதிமன்றம் செயல்படுத்தி காட்டியுள்ளது. மனிதாபிமானத்தில் நடந்து கொண்ட பலுசிஸ்தான் அரசுக்கு எமது நன்றிகள் அப்படின்னு அந்த செய்தி முடியுது. இதை வந்து நான் வந்து ஆங்கிலத்தை வந்து கட்டுறது, அதை வந்து மொழிபெயர்த்து நான் போட்டிருந்தேன். கல்ஃப், அது பழைய நியூஸ் தான் அது. கல்ஃப் நியூஸ்லேயும் முஸ்லீம் மிரர்லேயும் வந்த செய்திகளை எடுத்து நான் போட்டது. முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக உள்ள இடம், அவர் முஸ்லீம்கள் வச்சது தான் சட்டம்னு சொல்லுவாங்க. இஸ்லாமிய குடியரசுன்னும் அதை வந்து ஆக்கியிருக்கிறாங்க. ஆனாலும் சிறுபான்மை மக்களுக்கு இஸ்லாம் வந்து மிக மிக கடுமையாக வந்து கண்டித்து சொல்லுது, அவர்களுக்கு உரிய உரிமைகளை நீங்கள் தந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அதன்படி அந்த கோர்ட்டும் நடந்துட்டு இருக்குது. அந்த பெரும்பான்மை மக்களும் ஒத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். அங்கே உள்ள மக்கள் உடனே இங்கே உள்ள சங்கிகள் மாதிரி கொடி பிடிச்சிக்கிட்டு எப்படி நீ வந்து குருத்வாராவை திரும்ப கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு கூட்டமும் அங்கே பண்ணல. கோர்ட்டு ஆர்டர் பண்ணுச்சா ஓகே நாங்கள் ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்கள் எல்லாரையும் வேற ஒரு இடத்துக்கு மாற்றுறாங்க. பல மில்லியன் கணக்கு அதோடைய, அதாவது 14,000 ஸ்கொயர் ஃபீட்டுனாக்க எந்த அளவு அமௌண்ட்டுன்னு பார்த்துங்க இப்போ உள்ள நிலைமைக்கு. அந்த பணம் வந்து நமக்கு தேவையில்லை, ஏன்னா அது சிறுபான்மைக்கு உரிய இடம், அது அதில் போய் நம்ம தலையிடக்கூடாது அப்படின்னு ஒதுங்குறதை தான் நம்ம பார்க்குறோம். இதை வந்து ஒரு நபிகள் நாயகம் காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தின் மூலிமா நம்ம இதை நல்லா தெரிஞ்சுக்க முடியும். எப்படின்னாக்க, ஒருவர் இறைவனின் தூதரிடம் வந்து பாதையில் கண்டெடுக்கப்பட்ட பிறர் தவறவிட்ட பொருளை பற்றி கேட்டதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனுடைய பையையும் அதன் சுருக்கு கயிற்றையும் அறிந்து பாதுகாத்து வைத்துக்கொள், பிறகு ஓரு ஆண்டு காலம் அதை பற்றி விளம்பரப்படுத்து, அதன் உரிமையாளர் வந்து அதை அடையாளம் சொல்ல கேட்டுவிட்டால் அவரிடம் கொடுத்து விடு, இல்லை என்றால் நீ விரும்பியவாறு அதை பயன்படுத்திக்கொள் அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு வருஷம் வரைக்கும் அந்த ஒரு சுருக்கு பைய கிடைக்கிது, அதை இப்போ எங்கே கிடச்சிச்சு அப்படிங்கிற அந்த டயத்தெல்லாம் போட்டு எழுதி அப்படியே வச்சிட வேண்டியது. ஒரு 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 வருஷத்துக்கு, ஒரு வருஷம் வரைக்கும் யாருமே வரல, அப்போ அது உனக்கு சேர்ந்தது அப்படிங்கிறாங்க. அதற்கு உடனே அவர் கேட்குறாரு, பிறரின் தொலைந்து போன ஆடு நம்மிடம் வந்து சேர்ந்தால் அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு நபி அவர்கள் சொல்கிறாங்க, அது உனக்கு சொந்தமானது அல்லது உன் சகோதரனுக்கு சொந்தமானது அல்லது ஓநாய்க்கு சொந்தமானது என்று பதிலளித்தார்கள். அதற்கு அவர், தொலைந்து போன ஒட்டகம் நம்மிடம் வந்து சேர்ந்தால் என்று கேட்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உனக்கும் அதற்கும் என்ன தொடர்பு? அதனுடன் தண்ணீர் பையும் குடலும் அதன் கால் குழம்புகளும் உள்ளன. அது நீர்நிலைக்கு சென்று நீர் அறிந்து கொள்ளும், மரத்தை மேய்ந்து கொள்ளும், அதன் உரிமையாளர் அதை பிடித்து கொள்ளும் வரை, எனவே அதன் போக்கில் அதை விட்டுவிடு என்று கூறினார்கள். அதாவது ஆடுங்கிறது ஒரு சின்ன பொருள். அது வந்து பாலைவனங்களில் வந்து நீங்கள் கவனிக்காமல் விட்டீங்கன்னாக்கா செத்து போயிடும். அதாவது உங்களை தேடி ஒரு ஆடு வந்துருச்சு, உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து நுழையுது, நீங்கள் இல்லைன்னு சொல்லி அடித்து விரட்டி விட்டீங்கன்னு வச்சுங்களேன், இந்த பாலைவன பிரதேசத்துலாம் வந்து தண்ணி கிடைக்காது. அப்போ அது செத்து போயிடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் அதை நீ வச்சுக்க, இல்லை உன் ஃப்ரெண்டுக்கிட்ட கொடு அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஒட்டகம் நிலைமை அப்படி கிடையாது. ஒட்டகம் வந்து பல மாதங்கள் வந்து உணவை சேகரித்து வச்சுக்கும், தண்ணியை சேகரித்து வச்சுக்கும். அதற்கான அமைப்புகளோடு தான் அந்த இறைவன் வந்து அந்த உடலை அமைச்சிருக்கிறான். அப்போ அவங்க வந்து ஒட்டகம் வந்து வந்துச்சுட்டாங்க அப்படின்னாக்கா அதை போக்கில் விட்டுருப்பா. அதுக்கு வந்து எவ்வளோ சேஃப்டி பண்ணிக்கணுமோ அந்த அளவு அது உடலில் வந்து அமைப்பு இருக்குது. அதை வச்சு அது தேடிக்கிட்டு அது அப்படியே சுற்றி திரியும். நீ வந்து அதை பற்றி கவலைப்படாத. நீ வந்து ஆடு இது மாதிரி வந்தாக்க ஓகே, இந்த ஒட்டகத்தெல்லாம் வந்து நீ கண்டுக்காமல் விட்டுரு, அது அது பாட்டுக்கு போயிட்டுருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து அந்த பாலைவன பிரதேசத்தை வச்சு சொன்னது. இப்போ நம்ம நாட்டில் வந்து அதே மாதிரி ஆடு அது மாதிரிலாம் வந்தால் கூட நம்ம வந்து அதுக்காக பிடிச்சி வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஆடு வந்து இப்போ நான் நீர்நிலைகள் எல்லாம் எங்கே பார்த்தாலும் நீர்நிலைகள் இருக்குது, மரம் மட்டைகள்லாம் நிறையா இருக்குது. அந்த ஆடு பாட்டுக்கு அது சாப்பிட்டுட்டு போய்கிட்டே இருக்கும், மாடு பாட்டுக்கு அது பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு போய்கிட்டே இருக்கும். அதே மாதிரி கோழியும் அது பாட்டுக்கு நீங்கள் விட்டுட்டா கூட அது வெளியில் போயிட்டு எங்கேயாவது சாப்பிட்டு அது தன்னுடைய உயிரை காப்பாற்றிக்கும். ஆக நம்ம இந்த பதிவை எழுதுனதோட நோக்கம், நம்ம இந்தியாவையும் பாகிஸ்தானையும் ஒப்பிட்டு பாருங்கள். அது மதசார்புடைய நாடுன்னு பாகிஸ்தானை சொல்கிறோம், இந்தியா மதசார்பற்ற நாடுங்கிறதும், இங்கே வந்து பாபரி மசூதியை வம்படியாக பிடுங்கிட்டதும், அங்கேயும் சீக்கிய குருத்வாரா திருப்பி கொடுத்ததையும் நம்ம நினச்சி பார்ப்போம்.